Good morning friends. Eighth தமிழில் வந்து இயல் நாலில் இரண்டாவது பாடல் பார்க்கலாம். புத்தியை தீட்டு. இதை பாடல் எழுதினவர் வந்து ஆலங்குடி சோமுங்கிறவர். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு அப்படின்னு இந்த லைனை எடுத்து கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணா, அறிஞர் அண்ணா. கத் இந்த கூட த எம்ஜிஆர் பாடல் இருக்குது. நம்ம கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு அப்படின்னு எம்ஜிஆர் பாடல் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறந்தே போகுமப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணி பாரு தெளிவாகும் அப்படின்னு நம்ம இந்த எம்ஜிஆர் பாடல் நிறைய தடவை கேட்டிருப்போம் இல்லைங்களா. இதை எழுதினவர் வந்து ஆலங்குடி சோமுங்கிறவர்.